ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, புடலங்காய் ஃப்ரை பண்ண போகிறோம். 65 மாதிரி நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். வாங்க போகலாம். இப்போ இதுக்கு மெயினே வந்து புடலங்காய் தான். இந்த புடலங்காயை கழுவி வச்சுருக்கேன் நான். இதை வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண போகிறோம். அப்புறம் இதுக்கு தேவையான பொருள் வந்துங்கன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மீன் வறுக்கிற மசாலா. இதுக்கு வந்து சிக்கன் 65 மசாலாவும் போடலாம், நல்லாயிருக்கும். நான் மீன் வறுக்கிற மசாலா தான் போடுறேன். அடுத்து வந்து அரிசி மாவு, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர், உப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். நீங்கள் வந்து ஃபுட் கலர் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இப்போது நம்ம புடலங்காயை கட் பண்ணிட்டு மசாலாலாம் சேர்த்து கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக மொத்தமாக கட் பண்ணணும், ரொம்ப மெலிசாலாம் கட் பண்ணக்கூடாது. இப்போ இதில் உள்ள விதையை எடுத்துடணும். விதையை இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இதில் வடை சட்டியில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதில் ஒவ்வொரு மசாலாவாக இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து கடலை மாவு 2 ஸ்பூனு, மூணாக கூட போட்டுக்கோங்க. போட்டாச்சு. அடுத்து அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் ஒரு 2 முடிஞ்சா. அடுத்து கார்ன்ஃப்ளவர் பவுடர். இது வந்து சாரி காஷ்மீரி மிளகாத்தூள். இது எதுக்குன்னா கொஞ்சம் கலருக்காக, காரமாக இருக்காது, கொஞ்சம் கலருக்காக போட்டுக்கோங்க. மீன் வறுக்கிற மசாலா சேர்க்க போகிறோம். நான் ஒரு பாக்கெட்டு பாய் தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும். தேவையான உப்பு, மசாலாவில் உப்பு இருக்கும், அதனால் வந்து உப்பு கம்மியாகவே போடுங்க. மறந்துட்டேன், ஹாஃப் லெமன் மட்டும் புளிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் போட்டால் கொஞ்சம் அந்த புளிப்பு டேஸ்ட் இருக்கும், நல்லாயிருக்கும். புளிஞ்சிட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். நிறையா போட்டுறாதீங்க, புளிக்கும். மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ தண்ணி அப்புறமா சேர்த்துக்கலாம். எல்லாம் கலந்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சோண்டு. தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. மீடியமாக எடுத்து எண்ணெயில் போடுற அளவுக்கு டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இப்போ இதை எண்ணெயை ஊற்றி நம்ம பொரித்து எடுத்துடலாம். சட்டியில் எண்ணெயை ஊற்றி வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சோன்னே இப்போ ஒன்று ஒன்றா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எண்ணெய் பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து பொரிச்சிடலாம். போட்டு தனித்தனியாக போடுங்க.